ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட Ms. Mani Kanaga. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சங்கு நண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். சங்கை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இது வெறும் சங்குன்னு நினைக்கிறோம். பட் ஆனால் இது ஒரு சங்கு கிடையாது. ஸோ இது வந்து ஒரு சங்கு நண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நண்டு. ஸோ அந்த சங்குக்குள்ளே வந்து பார்க்கறதுக்கே ஒரு வித்தியாசமாக இருக்குது. எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு, இப்படியும் நண்டு இருக்குதா அப்படின்ட்டு. நாங்களும் அந்த நண்டு வெளியே வரும் வரும்னு எவ்வளோ நேரமாக காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் கடைசி வரைக்கும் அது வெளியே வர மாதிரியே இல்லை. சரி அப்படின்னு விட்டுருவோமா, எப்படியும் அந்த நண்டு வெளியே வர்றதை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அதில் தண்ணிலாம் ஊற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதுவும் வெளியே வர்றதுக்கு ஆரம்பிச்சிச்சு. ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா உள்ளே போய் உட்காந்துட்டு அப்புறம் எங்கள் மச்சான் வந்து கையில் எடுத்து வச்சுருந்தாங்க. சரி கையில் வச்சா வரும் அப்படின்ட்டு. ஸோ கையில் வைக்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சுது. பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்குது. ஸோ கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது. நம்ம நார்மல் நண்டுக்கும் இந்த நண்டுக்கும் ரொம்ப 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 வித்தியாசமாக இருக்குது. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. நீங்கள் யாரும் இந்த நண்டை பார்த்துருக்கீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் அந்த நண்டு சங்கு நண்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
நடக்காத குழி தோண்டி உள்ளே போகாது, நடக்குதுங்க.
நண்டுன்னு
இதை பிடிச்சி வெளியே இழுக்க முடியாதா?
தான் கூட விட்டு அடுத்த போட்டு போய் பயிர் இல்லாமல் அந்த கூட தோண்டினா அடுத்து
இந்த இதுல போமா.
இருங்க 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 இருங்க.
ஏன் நோண்டு.
இது வேணுமா?